Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஆசிரியர் தகுதி தேர்வு tet எக்ஸாம்னா என்ன, அதில் பேப்பர் ஒன் யார் அப்ளை பண்ண முடியும், பேப்பர் டூ எக்ஸாமுக்கு யார் அப்ளை பண்ண முடியும், இதுக்கு என்ன படிச்சிருக்கணும், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் தகுதி தேர்வை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ரெண்டு, அதாவது TET paper two exam apply பண்ணி படிக்க போகிறவங்க அதுக்கான சிலபஸ் என்ன, அந்த சிலபஸை ஸ்கூல் புக்கில் எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரை படிக்கணும், அதை என்ன மாதிரியான ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி அதை படித்து இந்த எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, ஆல்ரெடி வேலை பார்த்துக்கிட்டே படிப்பீங்க, ஒர்க் பண்ணிகிட்டே படிப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப டைம் கம்மியாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் சிலபஸை மட்டும் ஈஸியாக எப்படி கவர் பண்ணி இந்த எக்ஸாமை எப்படி பாஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டீட்டெயில்டு வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆசிரியர் தகுதி தேர்வுனா என்ன அப்படின்றத பற்றிலாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஒன்லி சிலபஸ் பேப்பர் டூக்கான சிலபஸ் என்ன, அதை எப்படி படிக்கணும், எந்த ஏரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி மட்டும்தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோவை எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது ஃபுல்லாக புரியும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்த்துலாம், அப்போ தான் நம்புவீங்க. ஸோ இந்த சிலபஸ் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த tet exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு tet exam நோட்டிஃபிகேஷனில் நமக்கு கொடுத்துருந்த சிலபஸ். சரிங்களா? அதை தான் காமிக்க போகிறேன். இந்த சிலபஸ் இப்போ அப்புறம் வரப்போகிற எக்ஸாமில் சேஞ்ச் ஆகுமா சார் அப்படின்னு கேட்டால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த tet exam அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட N C T E, national council for teacher education இருக்கு இல்லையா? ஸோ அவங்க வழிகாட்டுதல் பேரில் தான் நடக்குது tet exam. So அவங்க கொடுத்த சிலபஸை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, அங்கே சேஞ்ச் ஆனால் தான் இங்கே சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கு இப்போதைக்கு பாசிபிலிட்டி இல்லை. ஸோ இதுதான் சிலபஸ். ஓகே பாருங்க, பேப்பர் டூ எக்ஸாம் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ரெண்டோட சிலபஸ். ஃபர்ஸ்ட்டு சைக்காலஜியில் முப்பது கொஷின் கேட்குறாங்க. ஸ்டூடெண்ட் சைக்காலஜி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா பிஎட்ல. ஸோ அது அந்த ஏஜ் குரூப் தெரியல, பதினோரு வயசுலேருந்து பதினாலு வயது குழந்தைகளுக்கான சைக்காலஜிலேருந்து முப்பது கேள்வி. கேள்விகள் அனைத்துமே எம்சிக்யூஸ், அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ சைக்காலஜியில் முப்பது. அதுக்கப்புறம் லாங்குவேஜ், ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் உங்கள் ஸ்கூல் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ். நம்ம பொதுவாக தமிழ்நாட்டில் தமிழ் மீடியம் படிச்சிருப்பீங்க, பார்டரில் இருக்கவங்க மலையாளம் கன்னடம்லாம் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஸோ உங்கள் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் இப்போ தமிழ்லேருந்து முப்பது கேள்வி. ஓகே, அடுத்தது எல்லாருக்குமே English part two, second language வந்து இங்கிலீஷ் தான் எல்லாருக்குமே. ஸோ இங்கிலீஷ்லேருந்து முப்பது கேள்வி. நல்லா புரிஞ்சுக்கோ, சைக்காலஜி முப்பது, தமிழில் முப்பது, இங்கிலீஷில் முப்பது. இந்த மூணுமே எல்லாருக்குமே காமன். யாருக்கு? நீங்கள் paper two maths and science எழுதுறீங்க, மேக்ஸ் டீச்சராக இருந்தாலும் சரி, மேக்ஸ் டீச்சராக இருந்தால் மேக்ஸும் சயின்ஸும் படிக்கணும், தெரியல? மேக்ஸ் அண்ட் சயின்ஸ். சோசியல் டீச்சராக இருந்தால் சோசியல் படிக்கணும். தமிழ் மேஜர், நான் English major sir, B A B Ed அப்படின்றவங்க உங்களுக்கு ஆப்ஷனல். நீங்கள் என்ன எடுத்துக்கலாம்? ஒன்று மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை சோசியல் சயின்ஸ் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் முடிச்சவங்க கம்பல்சரியாக இதை தான் செலக்ட் பண்ணணும். உங்களுக்கு மேக்ஸில் முப்பது, சயின்ஸில் முப்பது, மொத்தம் அறுபது கொஷின் கேட்பாங்க. இதே சோசியல் சயின்ஸ் டீச்சராக இருந்தீங்கன்னா மொத்தத்தில் சோசியல்ல இருந்து அறுபது கேள்விகள். புரியுதுங்களா? ஓகே, அப்போ மொத்தமாக நூற்றி ஐம்பதுக்கு இந்த எக்ஸாம் நடக்கும். One fifty question. So அந்த ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினுக்கு இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். இதை பாஸ் பண்ணி வச்சுருக்கணும். இதுக்கப்புறமும் ஒரு எக்ஸாம் நடக்கும். அதை எழுதுறதுக்கு இதில் பாஸ் பண்ணால் தான் அதை எழுத முடியும். அதில் தான் கட் ஆஃப் பார்த்து நீங்கள் போஸ்டிங் போக முடியும். சரிங்களா? இந்த ஒன் ஃபிஃப்டிக்கு எயிட்டி டூ எண்பத்தி ரெண்டு எடுத்தால் போதும். இதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் அது அதை வச்சு உங்களுக்கு போஸ்டிங் போட போகிறதில்ல. ஸோ ஜஸ்ட் எயிட்டி டூ எடுத்தாலே போதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. இது யார் அப்படின்னா எல்லா கேஸ்ட்டுமே எயிட்டி டூ போதும். ஓசி, அதாவது ஜென்ரல் கிரே கிரேடில் வரக்கூடியவங்க மட்டும், அதாவது ஓசி இருக்கீங்க இல்லையா, ஓசி எஃப்சி, ஸோ அவங்க மட்டும் நைன்ட்டி எடுக்கணும், தொண்ணூறு எடுக்கணும். மிச்சம் எல்லாருமே எண்பத்தி ரெண்டு எடுத்தால் போதும். ஸோ இந்த எண்பத்தி ரெண்டு எடுக்கிறதுக்கு இவ்வளோ இருக்குது. இதில் எதை படித்து உங்களால் போக முடியும் அப்படின்றத பற்றி தான் நான் கிளியராக சொல்ல போகிறேன். அது மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தாலும் சரி, சோசியலாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே எப்படி படிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம அடுத்து ஃபுல்லாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கவனிங்க, இதுலேயே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எந்த ஸ்டாண்டர்ட் வர படிக்கணும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதை நான் மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த இந்த கொஸ்டின்ஸ் எங்கேருந்து எடுப்பாங்க, இந்த பேப்பர் டூ எக்ஸாமுக்கு கொஸ்டின் எங்கேருந்து எதை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து eighth standard classes sixth to சிக்ஸ்த்துலேருந்து eighth வரை நாம் கொஸ்டினை பேஸ் பண்ணி எடுப்போம். பட் நல்லா கவனிச்சுக்கோங்க, பட் ஆனால் டிஃபிகல்ட்டி லெவல் டிஃபிகல்ட்டி லெவல் எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா ஹையர் செகண்டரி, சீனியர் செகண்டரி அப்படின்னா தெரியும்ல, டென்த்து ஸ்டாண்டர்ட். அதாவது நாங்கள் சிக்ஸ் டு எயித்தை பேஸ் பண்ணி எடுப்போம். ஆனால் கேள்வித்தாள் பத்தாம் வகுப்பு வரை கடினமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் லெவன்த்து டுவெல்த்துலேருந்து நமக்கு கேள்விகள் வரும். ஓகே, அது எங்கே இருக்கும்? சயின்ஸ்லையா, சோசியல் எவ்வளோ வரும் அப்படின்றத பற்றிலாம் நான் அடுத்து சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இங்கேயே கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் கம்பல்சரியாக சிக்ஸ் டு டென்த்து கண்டிப்பாக படிக்கணுன்றதை இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க. லெவன்த் டுவெல்த்துலேருந்து கொஷின் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஓகே, கவனிங்க. நூற்றம்பது கொஸ்டினுக்கு நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம். சரிங்களா? நூற்றி ஐம்பதுல நம்ம எயிட்டி டூ எடுத்தால் போதும். ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக தெரியும், நூற்றம்பதுக்கு எண்பத்தி ரெண்டு அப்படின்றது. இப்போ கடைசியாக நடந்த மாநில கல்விக் கொள்கையில் ஆசிரியர் தகுதி தேர்வை கடுமையாக்கணும்னு சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஏற்கனவே கொஞ்சம் ஓரளவுக்கு டஃப்பாக தான் இருக்கும். இனி வர்ற காலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணுறது ரொம்ப கடுமையாக போயிடும். சரிங்களா? அந்த அளவுக்கு கடினமாக கேள்விகள் இருக்கும். ஏன்னா எஸ்ஜிடி கொஸ்டின்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு போயிருன்றப்ப நம்ம என்ன பண்ணோம், ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஒழுங்காக படித்தவங்களால தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்றது அந்த அந்த லெவலுக்கு போயிடும். ஸோ அந்த குறிப்பிட்ட பீரியடில் படிக்கிறது நம்மளால் மார்க் எடுக்க முடிஞ்சது என்னவோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதுக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அது போக ஒரு சில சப்ஜெக்டை அரவணைச்சு கொண்டு போகணும். சரிங்களா? சில சப்ஜெக்டை நல்லா படிக்கணும், ஒரு சில சப்ஜெக்டை மேலோட்டமாக படித்து கொண்டு போய் நம்ம இந்த மார்க் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி பார்க்கும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த ஒன் ஃபிஃப்டியில் பாதிக்கு பாதி எழுபத்தஞ்சு வினாக்களுக்காவது நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். எழுபத்தஞ்சு கொஷின் அந்த எக்ஸாமில் நமக்கு தெரிஞ்சு இதுதான் ஆன்சர் அப்படின்னு அடிக்கிற லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் தான் உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதுக்கு என்ன சார் பண்ணுறது கவனிங்க. தமிழ், இங்கிலீஷ் அண்ட் சைக்காலஜி இது மூணுமே காமன். யாருக்கு மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தாலும் சரி, சோசியலாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? இது மூணும் காமன். இதில் மார்க் எடுக்கிறது எப்படி எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு தமிழில் முப்பது கொஷின் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா, ஒவ்வொன்றுலையும் முப்பது கொஷின். அந்த முப்பது கேள்வியில் உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட், ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெ பன்னெண்டாம் வகுப்பு வரை, சிக்ஸ் டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரை கேள்வி இருக்கும். ஸோ கேட்டிருக்காங்களா அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து செக் பண்ணி பாருங்க. டென்த்து வரைக்கும் ஒரு கணிசமான வினாக்கள் ஒரு இருபத்தி ரெண்டு கேள்விகள் வரை கேட்குறாங்க. அதுக்கு மேலே லெவன்த் டுவெல்த்துலேருந்து கம்பல்சரியாக தமிழில் கொஸ்டின் வருது. ஓகே, அடுத்த கேள்வி என்ன இருக்கும் சார்? எல்லாமே படிக்கணுமா இல்லை இலக்கணம் மட்டும் படித்தா போதுமா? தமிழோ இங்கிலீஷோ கிராமர் மட்டும் படித்தா போதுமானா? இல்லை, எல்லாமே படிக்கணும். நீங்கள் இலக்கணமும் படிக்கணும், லெசன்ஸும் படிக்கணும். சரிங்களா? ஆனால் இலக்கணம் அதிக கேள்விகளாக கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்க அப்படின்னா பதினஞ்சு டு பதினெட்டு கொஸ்டின், மொத்தம் முப்பதுல இந்த லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, இது ரெண்டுலேயும் பதினஞ்சு டு பதினெட்டு question, fifteen to eighteen question எங்கேருந்து சார் கேட்குறாங்க அப்படின்னா இலக்கணத்தில் தான் கேட்குறாங்க. அதிகபட்சமாக பதினெட்டு வினாக்கள் வரை இருக்குது. மிச்சம் பன்னெண்டு உரைநடை, செய்யுள் எல்லாத்துலேருந்து கேள்விகளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அதே லெவல் தான் இங்கிலீஷ்க்கும். இங்கிலீஷில் கிராமர் கொஸ்டின் அதிகம் இதுக்கு. ஆனால் நீங்கள் டுவெல்த்து வரை படிக்க தேவையில்லை, சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும் படித்தா போதும். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ தமிழ், இங்கிலீஷ் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனால் இது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரை கம்பல்சரியாக படிக்கணும். அப்போ தான் முப்பதுக்கு முப்பது எடுக்க முடியும். ஓகே, நீங்கள் டென்த்து வரை முதல் முடிங்க, அதுக்கப்புறமா லெவன்த் டுவெல்த்து முடிஞ்சால் படிக்கணும். அடுத்தது சைக்காலஜியை பொறுத்த லெவலில் சைக்காலஜியை பொறுத்தளவு முப்பது கேள்வி நீங்கள் என்ன படித்தாலும் இருபதுக்கு மேலே எடுக்க முடியாது. அதாவது நீங்களாக அடிக்கிறது இருபது கொஸ்டினுக்கு மேலே அடிக்க முடியாது. தெரிஞ்சு நீங்கள் அங்கே எக்ஸாம் ஹால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருந்தாலும் முப்பது கேள்வியில் இருபது கேள்வி தான் உங்களுக்கு தெரியும். மிச்ச க பத்து கேள்வியை நீங்களாக சூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷனில் நீங்களாக செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது புரியுதா? மார்க் இருபத்தஞ்சு வரைக்கும் மேலே கூட எடுத்தவங்களாம் இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இருபது கொஸ்டின் தான் தெரியும், பத்து கேள்வி எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, அந்த லெவலுக்கு இருக்கும். ஸோ இந்த சைக்காலஜியை பொறுத்தளவில் மெட்டீரியலில் படிக்கிறதா இல்லை நம்ம காலேஜில் படித்த புக்கு வச்சு படிக்கிறதா? ஸோ சைக்காலஜி படித்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த டென் யூனிட்ஸ் என்னென்ன இருக்குது, அது மெட்டீரியல் எங்கே ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது, சாரி ஸ்கூல் புக்கில் இல்லை காலேஜ் புக்கில் எவ்வளோ தூரம் கவர் ஆகுது, ஒரு ரெண்டு மூணு யூனிட் வந்து இல்லாமல் எப்படி வெளி சோர்ஸ்லேருந்து படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சைக்காலஜி ஆசிரியர் தகுதி தேர்வு சைக்காலஜி எப்படி படிக்கிறது பேப்பர் டூக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோக்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறோம், அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, சைக்காலஜி மட்டும் ஸ்கூல் புக்கில் இல்லாமல் தனியாக நம்ம அதர் சோர்ஸ்லேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வாங்க மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் ரொம்ப முக்கியமானது. கணிதத்தை பொறுத்தளவில் சிக்ஸ்த்தில் இருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை படித்தா போதும், சிக்ஸ் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை படித்தா போதும். சயின்ஸில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை கொஸ்டின் இருக்கும், ஆனால் டென்த்து வரை படித்தா போதும். அதுக்கு மேலே உங்களால் படிக்க முடியாது, ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது. புரியுதுங்களா? சிக்ஸ் டு டென்த்து வரை படித்தா போதுங்க சயின்ஸு. ஆனால் இருபத்தி நாலு கேள்விகள் வரை வந்துடும். இந்த சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை படிச்சிட்டிங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கொஸ்டின் வந்துடும். மிச்சம் ஆறு கொஸ்டினை நீங்கள் சும்மா சாய்ஸில் சூஸ் பண்ணிக்கலாம். அது லெவன்த் டுவெல்த்தில் ஏன்னா பெரிய ஏரியா, அங்கிட்டு தனித்தனியாக போயிடும் இல்லையா, அதனால் அவ்வளோ தூரம் போவேன்னா சிக்ஸ் டு டென்த்து மட்டும் படிங்க சயின்ஸ். மேக்ஸ் சிக்ஸ் டு டென்த்லேயே முப்பது கேள்வி வந்துருங்க. தேர்ட்டி கொஸ்டினுமே டென்த்து ஸ்டாண்டர்டுக்குள்ளே தான் உங்களுக்கு கேள்வி கேட்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ இதுவரை இதெல்லாம் புரியுதா? அடுத்து சோசியல் வரும்போது கம்பல்சரியாக நீங்கள் டுவெல்த்து வரை படிச்சாகணும். சோசியல் மேஜர் சோசியல் செலக்ட் பண்ணுவாங்க. சிக்ஸ் டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் கம்பல்சரியாக படிக்கணும். ஏன் சார் அப்படின்னா இருபது கொஸ்டின் தான் டென்த்து வரை வரும், பத்து கொஸ்டின் லெவன்த் டுவெல்த்துலேருந்து வந்துடும். ஸோ இது கூட கம்மியாக தான் சொல்லியிருக்கேன், பதினஞ்சுக்கு பதினஞ்சுன்னு கூட வச்சுக்கோங்களேன், அந்த லெவலுக்கு போகலாம். ஸோ சோசியல்ன்றது சிக்ஸ் டு டுவெல்த்து வரை படிச்சாகணும். இது நான் டுவெல்த்து வரேன்னு சொல்கிறோம், நீங்கள் மொதல் டென்த்து வரை நல்லா நான் தரம் ஆயிட்டேன் சார் அப்படின்றவங்க மட்டும்தான் லெவன்த் டுவெல்த்து போகணும். ஓகே, ஸோ இது வரைக்கும் எந்த ஸ்டாண்டர்டில் கேட்குறாங்கன்றதை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இப்போ இதுலேருந்து நம்ம அந்த செவன்ட்டி ஃபைவ் மார்க்குக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். எப்படி ப்ரிஃபரன்ஸ் படிக்கிறது, அதாவது என்னை வச்சு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நானாக இருந்தால் இந்த இடத்துல எப்படி சூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த ஸ்மார்ட் ஒர்க்குன்னு என்ன, ஏன்னா எல்லாத்தையும் எல்லாராலையும் படிக்க முடியாது, நமக்கு என்ன வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த ஆர்டரில் நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணாதான் இந்த எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகே, அந்த ஆர்டர் படி பார்த்தோம்னா இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ரெண்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ எக்ஸாம் எழுத போகிறேன். எனக்கு தெரிஞ்சது ஒரு ரெண்டு சப்ஜெக்ட், இதை தான் நான் எப்பயுமே எந்த வீடியோலையும் சொல்லுவேன். சரிங்களா? ப்ரிப்பேர் பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் கம்பல்சரியாக டூ சப்ஜெக்ட்ஸ், இரண்டு பாடங்களை நீங்கள் தேர்வு செய்யணும். புரியுதுங்களா? அது உங்களை பொறுத்து. இப்போ நான் தமிழ் எனக்கு தமிழ் நல்லா படிப்பேன் சார், நான் தமிழ் ஓகே. அடுத்து மேக்ஸ் என்னோட மேஜர். ஸோ நான் அப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த ரெண்டு சப்ஜெக்டையும் செலக்ட் பண்ணிடுறேன். இதில் முப்பது, இதில் முப்பது. ஓகே. ஸோ அப்போ இதை டெப்த்தாக படிக்கணும். இன்டெப்த்தாக இந்த நான் செலக்ட் பண்ண இந்த ரெண்டு சப்ஜெக்டை நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா ஒன்று விடாமல் எப்படி கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. அப்போ நான் தமிழை செலக்ட் பண்ணியிருக்கேன், முப்பதுக்கு முப்பது எடுக்கணும். அப்போ நான் எது வரை படிக்கணும்? சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை படிக்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் செலக்ட் பண்ண சப்ஜெக்டை கம்பல்சரியாக நான் என்ன பண்ணுறேன், சிக்ஸ் டு டுவெல்த்து வரை நான் படிக்கிறேன். அப்போ தான் முப்பதுக்கு முப்பதை நான் படிச்சுட்டு போகிறேன். ஓகேவா? அதே மாதிரி மேக்ஸ் என்ன சொன்னேன், சிக்ஸ் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் அப்படியே அட்டை டு அட்டை எல்லாத்தையும் திருப்பி பார்க்குறேன். ஓகே. ஸோ இந்த ரெண்டு ச நான் செல இப்படி செலக்ட் பண்ண ரெண்டு சப்ஜெக்டை டெப்த்தாக படிச்சுட்டு போகணுங்க. அப்போ தான் இதுலேருந்து நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா இன் ரிட்டன் ஒரு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் கம்பல்சரியாக கிடச்சிரும். இது என்னோட எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்படி ஒவ்வொரு மேஜர், இப்போ சோசியல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோசியல் நான் சோசியல் மேஜர், நான் என்ன பண்ணிடுறேன்னா சோசியலவே முழுசாக படிப்பேன், மிச்சது கூட எனக்கு தேவையில்லை. ஏன்? அதுவே அறுபது மார்க். ஸோ இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. உங்களை நீங்கள் எப்படி படிக்க முடியும், இவ்வளோ இருக்குது, எப்படி ப்ரிப்பேர் ஆக முடியும் அப்படின்னு ஒவ்வொரு சப்ஜெக்டை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். சரிங்களா? ஓகே. ஸோ அப்போ இதுலேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் எல்லாருமே இங்கிலீஷில் கிராமர் மட்டுமாவது பார்த்துடலாம். சரிங்களா? இலக்கணம் கிராமர் மட்டுமே பார்த்தா கூட எனக்கு ஒரு பதினஞ்சு கொஸ்டின். ஸோ நான் கிராமர் மட்டும் படித்தாலே பதினஞ்சு கொஸ்டினை தெளிவாக நான் அடிப்பேன். படிச்சுட்டு போய் பதினஞ்சு கொஸ்டின் அடிக்கிறேன். அது போக ஒரு பதினஞ்சு கொஸ்டினை சும்மா அடிக்கும்போது அதில் ஒரு எக்ஸ்ட்ரா மார்க்காக கிடைக்கும். அது தனியாக வச்சுக்கோம். ஸோ ஃபிஃப்டீன் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ நான் மூணே சப்ஜெக்ட்லேயே நான் என்ன பண்ணிடுறேன், என்னோட லெவலை ரீச் பண்ணிடுறேன். ரெண்டு சப்ஜெக்டை டெப்த்தாக படிச்சிருக்கேன், இங்கிலீஷ் கிராமர் பார்க்குறேன், பதினஞ்சு கொஸ்டின். ஸோ இதுக்கே எனக்கு எவ்வளோ வருது, செவன்ட்டி மார்க்குக்கு நான் ப்ரிப்பேர்ட் ஆயிடுறேன். ஓகே, மீதி எல்லாத்தையும் சும்மா அடித்தாலே எனக்கு மார்க். ஸோ இது போக என்னோட தைரியத்துக்காக நான் என்ன பண்ணுறேன், நான் சயின்ஸ் மேஜர்ன்றப்ப சயின்ஸில் இம்பார்ட்டன்ட், ஏன்னா எனக்கு அதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான், எக்ஸ்ட்ரா போனஸ் மார்க் மாதிரி. ஸோ அப்போ என்ன பண்ண முடியும், என்னால் டெப்த்தாலாம் படிக்க முடியாது சார். நான் சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் அந்த புக் பேக்கில் இருக்குது, உள்ள பாக்ஸஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டாக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி என்னோட என்னோட பிளான் படி எனக்கு எது வருமோ அதை வச்சு நான் பிளான் பண்ணுறேன். ஸோ இப்படி யாரெல்லாம் ரெண்டு சப்ஜெக்டை சூஸ் பண்ணி அதை டெப்த்தாக, ஏன்னா நீங்கள் செலக்ட் பண்ண அந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு மேலே உங்களால் தெளிவாக டெப்த்தாக எதையுமே படிக்க முடியாது. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரலாம் படிக்க முடியாது, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சயின்ஸ் மேஜரை பொறுத்த லெவலில் சைக்காலஜி படிக்கலாமா வேணாமா அப்படின்றது நிறையா பேருக்கு குழப்பமாக இருக்கும். சைக்காலஜி யார் படிக்கணுன்றது தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி சைக்காலஜியில் முப்பது கேள்விகள் கேட்குறாங்க.
எந்த ஒரு இன்ஸ்டியூட் மெட்டீரியல் ஃபாலோ பண்ணி படித்தாலும் இருபது கொஷின் வரை அடிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், இப்போ சயின்ஸு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை படித்தா தான் முப்பது கேள்வி. ஆனால் இன்ஸ்டியூட் மெட்டீரியல் சைக்காலஜி சின்னதாக இருக்கும். ஆனால் அதில் முப்பது மார்க்குக்கு நான் இருபது வரை அதை படித்து எழுத முடியும். அப்போ நான் என்ன பண்ணலாம், சைக்காலஜி படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸை மாற்றிக்கலாம். ஓகேங்களா? சோசியல் சயின்ஸ் மேஜர் சைக்காலஜி படிக்கணுமான்றது உங்களோட விருப்பம்தான். ஏன்னா சைக்காலஜி படிக்காமலே பாஸ் பண்ண முடியும். ஏன்னா பாஸ் பண்ணால் போதும் இல்லை. அப்போ நீங்கள் தமிழும் சோசியலும் படித்தாலே பாஸ். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ இந்த மாதிரி படிச்சீங்கன்னா உங்களால் இந்த tet எக்ஸாம்ன்றதை ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ நான் சொன்னதுலேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ நம்மளே டெஸ்ட் பேட்ச் வைக்கிறோம், எல்லாமே கொடுப்போம். இப்போ நடந்த இப்போ லாஸ்ட்டாகவே ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணோம். டெஸ்ட்டில் எல்லாமே கொடுப்போம், எல்லா சப்ஜெக்டையும் கொடுப்போம். ஆனால் நீங்கள் டெஸ்ட் பேட்சில் இருக்கவங்களுக்கே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்ததுக்கு மட்டும் அந்த ஷெட்யூல் படி நல்லா படிங்க, மிச்சத்தை மேலோட்டமாக படிங்க அப்படின்னு தான் கைட் பண்ணுறோம். ரெகுலராக கிளாஸஸ் வரவங்களுக்குமே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ண சொல்கிறோம். ஏன் அப்படின்னா பேப்பர் ஒன்று மாதிரி கிடையாது பேப்பர் டூ. ஏன்னா பேப்பர் ஒன் படிச்சிங்கன்னா அந்த நியமன தேர்வு நடக்கும் இல்லையா, செகண்ட் எக்ஸாம் தகுதி தேர்வு, இந்த tet exam பாஸ் பண்ணவங்களுக்கு நியமன தேர்வு நடக்கும். பேப்பர் ஒன் தகுதி தேர்வில் டெட்டில் பாஸ் என்ன படிச்சிங்களோ அதவே தான் நியமன தேர்வுக்கு படிக்கணும். ஸோ அதனால் ரெண்டையும் சேர்த்து டெப்த்தாக படிச்சுக்கலாம். ஆனால் பேப்பர் டூ எடுத்துக்கோங்களேன், நீங்கள் தகுதி தேர்வுக்கு ஒன்று படிக்கணும், அப்படியே முற்றிலும் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். அடுத்தது என்னது, நியமன தேர்வில் யூஜிடிஆர்பின்னு ஒன்று படிப்பீங்க. தெரியல இதில் பாஸ் பண்ணுங்க, paper two TET exam pass பண்ணவங்க யூஜிடிஆர்பி நூற்றம்பது வினாக்களுக்கு உங்கள் சப்ஜெக்டில் மட்டும். இப்போ நீங்கள் மேக்ஸ் டீச்சர் அப்படின்னா இந்த டெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணதுக்கப்புறம் யூஜிடிஆர்பி எழுதணும். அதில் எடுக்கிற கட் ஆஃப் வச்சு தான் வேலை. அதில் நூற்றம்பது கேள்வி உங்கள் மேஜர் மேக்ஸ் மட்டும் நூற்றம்பது கொஷின் இருக்கும். அது வந்து லெவன்த் டுவெல்த்து காலேஜில் படித்தது அதெல்லாம் பேஸ் பண்ணி கேள்வியாக கேட்பாங்க. ஸோ இதுதான் எல்லா மேஜருக்குமே. ஓகேங்களா? அந்த நூற்றம்பதுக்கு நீங்கள் எடுக்கிற கட் ஆஃப் வச்சு தான் உங்களை போஸ்டிங் போட போகிறாங்க. ஸோ இதுக்கும் இதுக்கும் முற்றிலும் டிஃபர். இங்கே படித்தது இங்கே யூஸ் ஆக போகிறது இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை பாஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வழியை பார்க்கணும். வள வளன்னு நிறையா தான் எடுத்து வச்சு எல்லாத்தையும் படிக்கிறேன்னு உட்காராம குறிப்பிட்டதை நான் சொன்ன மாதிரி செலக்ட் பண்ணி அதை ஒழுங்காக படிக்கணும். நான் உங்கள் நீங்கள் உங்கள் பேச்சை கேட்டு நான் ரெண்டு சப்ஜெக்ட் தான் செலக்ட் பண்ணேன், அதையுமே என்னால் மார்க் வரல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் அதையும் ஒழுங்காக படிக்கலைன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ ரெண்டு சப்ஜெக்ட் எடுத்து அதில் நான் சொன்ன மாதிரி எந்தெந்த ஸ்டாண்டர்ட் வரை இருக்கும் சொன்னால் அந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் அவ்வளோவையும் படித்தா தான் அதில் மார்க் எடுக்க முடியும். ஸோ ரொம்ப ஈஸிங்க. சிம்பிளாக சொல்லணும்னா தகுதி தேர்வுன்றது பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு இந்த டெட்டை அசால்ட்டாக நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம எப்படி பிஎட்டோ டிடிஎட்டோ படிச்சிங்களோ அதே மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது பாஸ் பண்ணணும். இப்போயே பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து ஃப்யூச்சரில் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வேலைக்கு போகிறீங்க போல், ஆனால் பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும்னு நினச்சாலும் மூவ் ஆக முடியும். சரிங்களா? இந்த லெவலவே தாண்டலைன்னா நம்ம அந்த லெவல் அந்த திடீர்னு நமக்கு அது ஆசை வந்தாலும் அந்த நேரத்தில் போக முடியாத ஒரு சூழ்நிலையாக மாறிடலாம். சரிங்களா? ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணி நான் சொன்ன வேலை ப்ரிப்பேர் பண்ணி இந்த எக்ஸாமை பாஸ் பண்ண பாருங்கள். சரிங்களா? தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது கம்பல்சரியாக நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒன்று. அதில் சேஞ்சே இல்லை, எந்த ஒரு மாற்றமும் நடக்க போகிறதில்ல. அதனால் உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.